நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நீங்கள் ஒரு YouTubeல ஏதோ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுவீங்க. ப்ளே பண்ணுற நேரத்தில் அதிகப்படியான டேட்டா யூசேஜ் உங்களுக்கு ஆகுதா? இன்டர்நெட் வேகமாக காலி ஆகுதா? ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக பார்க்கும்போது இன்டர்நெட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூசேஜ் வந்துட்டு அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இன்டர்நெட் யூசேஜை நீங்கள் குறைக்கிறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அதிகப்படியான நேரம் பார்த்தீங்கன்னா youtube, Instagram இதே போல் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மெத்தடில் ஃபஸ்ட்டு YouTubeக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நார்மலாக பாருங்கள், ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், என்ன குவாலிட்டியில் ப்ளே ஆகுது அப்படின்றத கவனிங்க. நான் வேல்யூமை மியூட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ப்ளே ஆகக்கூடிய குவாலிட்டி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்ஸ் த்ரீ சிக்ஸ்டி பிவி அப்படின்றது, அதாவது முந்நூற்றி அறுபது பிக்சலில் இப்போ ப்ளே ஆகிட்டுருக்கு. இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கில் போகுது. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு டேட்டா வந்துட்டு எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி அதுக்கு தகுந்தாற் போல் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கன்சியூம் பண்ணிக்கும். இப்போ இதோட அதிகப்படியான குவாலிட்டி என்ன அப்படின்றத அட்வான்ஸில் போயிட்டு பார்க்குறேன். இவங்க எழுநூற்றி இருபது பிக்சலில் ஐம்பது எஃபிஎஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலது பார்த்திங்கன்னா டூ கே ஃபோர் கே இதே போல் வரும். உங்கள் மொபைல் டூ கே ஃபோர் கேக்கு அவைலபிளாக இருக்குது சப்போர்ட்டிவ் அப்படின்னா உங்களுக்கு internet speed நல்லா இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு யூசேஜ் பார்த்தீங்கன்னா வேகமாக காலியாகும். ஏன்னா வந்துட்டு டூ கே ஃபோர் கே வரக்கூடிய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு வீடியோ சாங் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நாலு ஜிபி மூணு ஜிபி அதே போல் ஷோ ஆகும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் உங்களோட இன்டர்நெட் யூசேஜை ஒரே ஒரு சாங்கில் கூட உங்களால் கவர் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே குறைக்கணும் அப்படின்ற பட்சத்தில், அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ வந்துட்டு வீடியோ குவாலிட்டி முக்கியமாக இல்லை கண்டென்ட்டு முக்கியமாக அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணணும். இல்லை எனக்கு கண்டென்ட்டு தான் முக்கியம், எனக்கு யூசேஜ் வந்துட்டு பர் டேக்கு ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, லிமிட்டட் டேட்டாவில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்ல வரக்கூடிய தகவல் இது.
நண்பா, யூ அப்படின்ற மெனுவை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் செட்டிங்கன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு கார்னர் டாப்பில் இருக்குது. சூஸ் பண்ணிட்டு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வீடியோ குவாலிட்டி அண்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெனு இது. இந்த மெனுவில் உங்களுக்கு இன்டர்நெட் வந்துட்டு எப்போவுமே எந்த ஸ்பீடில் லோட் ஆகணும் அப்படின்றத நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணலாம். உங்களுக்கு கண்டென்ட்டு தான் முக்கியம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்தே உங்களுக்கு டேட்டா அவைலபிளாக இருக்குது. இப்போ டேட்டா சேவர் அப்படின்றத அமுக்கும் போது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒய்ஃபைல லோட் ஆகிறது. இது வந்துட்டு மொபைல் இன்டர்நெட் பேஸ் பண்ணி இது வந்துட்டு லோ பிக்சர் குவாலிட்டி, அதாவது one forty four three sixty இந்த மாதிரி லோட் ஆகும். இப்போ வந்துட்டு நீங்கள் இதில் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக லோ குவாலிட்டியில் ப்ளே ஆகும். இதே ஹையரில் கொடுக்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்நெட் யூசேஜ் வந்துட்டு அதிகப்படியான டேட்டா காலியாகும். இப்போ நான் வந்துட்டு டேட்டா சேவர் அப்படின்ற மோடில் கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இதோட பிக்சல் எதில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ டேட்டா சேவரில் த்ரீ சிக்ஸ்டி இருக்குது. டேட்டா சேவரில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் வரும். One forty four, two forty, three sixty இது மூணு பிக்சல் கவர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி வருது. இதே வந்துட்டு அட்வான்ஸில் போயிட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்றத நான் சூஸ் பண்ணிடுறேன். இப்போ இந்த வீடியோ விட்டுருங்க. இப்போ வேறு வீடியோவுக்கு நான் வரேன். இப்போ இந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சூஸ் பண்ணோமோ அதே பாருங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இங்கே சூஸ் ஆகிடுச்சு. அதாவது நீங்கள் ஒரு முறை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக வந்துட்டு இதுதான் உங்களுக்கு ஷோ ஆகிட்ருக்கும். நீங்கள் எப்போ வீடியோவோட குவாலிட்டியை மாற்றுறீங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி இருக்கும். நம்ம ரெண்டு மெத்தடில் வந்துட்டு youtube பில் தோன்றக்கூடிய வீடியோக்கான ரெசல்யூஷனை நம்ம கம்மி பண்ணி யூஸ் பண்ண முடியும். இதனால் நம்மளோட இன்டர்நெட் யூசேஜ் வந்துட்டு குறைச்சிக்க முடியும். அதாவது தேவைக்கு கொஞ்சம் மிச்சமாகவே யூசேஜ் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.